அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் மேலாண்மை செயல்பாடுகள், ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட் பாடத்தில் இருக்கக்கூடிய குறு வினாக்கள், அதற்கான விடைகள். மேலாண்மை செயல்பாடுகள் பாடத்தில் குறு வினாக்கள், அந்த வினாக்களுக்கான விடைகள், இதை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களில் 4 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்க்குறோம். திட்டமிடுதல் என்றால் என்ன? திட்டமிடுதல் என்றால் என்ன? திட்டமிடுதல் என்பது மேலாண்மையின் முதன்மை பணியாகும். திட்டமிடுதல் என்பது மேலாண்மையினுடைய முதன்மை பணியாகும். திட்டமிடுதல் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது. திட்டமிடுதல் என்பது முன்கூட்டியே முடிவெடுப்பதாகும். திட்டமிடுதல் என்பது முன்கூட்டியே முடிவெடுப்பதாகும். வருங்கால தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான மதிப்பீடு ஆகும். வருங்கால தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான மதிப்பீடு ஆகும். ரெண்டாவது வினா, செயலூக்கம் அளித்தல் என்பதன் பொருள் தருக. செயலூக்கம் அளித்தல் என்பதன் பொருள் தருக. செயலூக்கம் அளித்தல் மூலமே ஒரு நிறுவனத்தின் நோக்கங்களை அடைய முடியும். செயலூக்கம் அளித்தல் மூலமே ஒரு நிறுவனத்தின் நோக்கங்களை அடைய முடியும். ஒரு பணியை விரைவாக செய்து முடிப்பதையும், பணியாளர்களுக்கு பணியின் மீதான விருப்பத்தை வளர்ப்பதையும், பணியாளர்களுக்கு பணியின் மீதான விருப்பத்தை வளர்ப்பதையும் செயலூக்கமளித்தல் என்கிறோம். பணம் சார்ந்த மற்றும் பணம் சாராத ஊக்குவிப்புகள். பணம் சார்ந்த மற்றும் பணம் சாராத ஊக்குவிப்புகள் பண்பான அணுகுமுறை செயலூக்கமளித்தலுக்கு எடுத்துக்காட்டாகும். மூன்றாவது வினா, மேலாண்மையின் துணைப்பணிகளை பட்டியலிடுக. மேலாண்மையினுடைய துணைப்பணிகளை பட்டியலிடுக. புதுமைப்படுத்தல், பிரதிநிதித்துவம், முடிவெடுத்தல், தகவல் தொடர்பு. நான்காவது வினா, திட்டமிடுதலுக்கு பயன்படுத்தப்படும் பாரம்பரிய பழமொழி என்ன? திட்டமிடுதலுக்கு பயன்படுத்தப்படும் பாரம்பரிய பழமொழி என்ன? செயல்படுவதற்கு முன் சிந்தியுங்கள். செயல்படுவதற்கு முன் சிந்தியுங்கள். ஆழம் தெரியாமல் காலை விடாதீர்கள். ஆழம் தெரியாமல் காலை விடாதீர்கள். நன்றி மாணவர்களே.